இகிகாய் நீண்ட மகிழ்ச்சியான வாழ்வின் ஜப்பானிய ரகசியம். அது ஒரு தத்துவம் அல்ல, வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக்கும் ஒரு வழி. இன்றைய வீடியோவில் இகிகாயின் 10 ஜப்பானிய ரகசியங்களை சுருக்கமாக பார்க்கலாம். இகிகாயின் 10 ரகசியங்கள். 1. பர்பஸ். ஒவ்வொரு காலையும் எழும்போது எதற்காக வாழ்கிறேன் என்று கேள். உன்னை உயிரோட்டமாக்கும் காரணத்தை கண்டுபிடி. 2. கெய்சன் என்பது தினமும் சிறிய சிறிய முன்னேற்றம் செய்வது. சிறு மாற்றங்களே பெரிய வளர்ச்சியாக மாறும். 3. Stay active. ஓய்வு பெற்றாலும் ஓய்வெடுக்காதே. சுறுசுறுப்பு மனம் இளமையின் மருந்து. 4. கனெக்ஷன்ஸ். தனிமை என்பது உங்கள் வாழ்க்கையை குறைக்கும், ஆனால் உறவுகள் அதை நீட்டிக்கும். உன்னை உயர்த்தும் மனிதர்களை உன்னை சுற்றி வைத்துக்கொள். 5. Eat mindfully. ஹாரா ஹாசிபு என்பார்கள் ஜப்பானியர். அதாவது நம் வயிறு 80% நிறைந்ததும் சாப்பிடுவதை நிறுத்து. அது உடலுக்கும் மனத்திற்கும் சமநிலை தரும். 6. Respect nature. இயற்கையை நேசி. மண், மரம், மழை இவை அமைதியின் ஆசிரியர்கள். இயற்கையோடு இணைந்தால் மனம் அமைதியாகும். 7. சிம்பிளிஃபை. தேவையற்றவற்றை விடு. எளிமைதான் உண்மையான செல்வம். 8. கிராட்டிடியூட். ஒவ்வொரு நாளும் நன்றி சொல்லு. சூரிய ஒளி, ஒரு கப் தேநீர், ஒரு சிரிப்பு இவைதான் வாழ்க்கையின் உண்மையான மகிழ்ச்சிகள். 9. Accept imperfection. இதை வாபி சாபி என்பார்கள். குறைபாடுகளிலும் அழகு உள்ளது. முழுமையை தேடாதே, உண்மையை ஏற்று வாழ். 10. Live in the present. இப்போதைய நிமிடத்தில் முழுமையாக இரு. அந்த நிமிடமே வாழ்க்கை, அதுவே அமைதி. இறுதியாக, இகிகாய் என்பது உன் உடல், மனம், ஆன்மாவை ஒன்றாக்கும் பாதை. இன்றே உன் இகிகாயை தேடு. அதை கண்டால் வாழ்க்கை நீண்டதாகவும் ஒளிமயமாகவும் மகிழ்ச்சியானதாகவும் மாறும்.